Tamil மக்கள் வீட்டில் கிரகப்பிரவேசம் நடத்தும் போது பசுமாட்டை முதன் முதலாக வீட்டுக்குள் அனுப்புவது வழக்கம். அவ்வாறு புது வீட்டுக்குள் பசுமாடு வருவது மகாலட்சுமியே வருவது போன்ற உணர்வை தரும். அத்துடன் பசுமாட்டை முதன் முதலாக வீட்டுக்குள் அழைப்பது நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்தவும், இடத்தை தூய்மைப்படுத்தவும், மனநிறைவு, சந்தோஷம் இப்படி சகல நல்ல விடயங்களையும் கொண்டு வரும் எனும் நம்பிக்கையும் உண்டு. இருப்பினும் நகர்ப்புற பகுதிகளில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் உள்ள வீடுகளுக்குள் பசுக்களை அழைத்துச் செல்ல அனுமதிப்பது இல்லை. அப்படியான சந்தர்ப்பங்களில் கிரகப்பிரவேசம் செய்வோர் பசுமாட்டின் படம் அல்லது சிலைகளுடன் புது வீட்டிற்குள் செல்வார்கள். ஆனால் இங்கு அதற்கும் ஒருபடி மேலாக சென்று ஒரு குடும்பத்தினர் பொம்மை பசுவை வைத்து கிரகப்பிரவேசம் நடத்தியுள்ளார்கள். அந்த காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இந்த காணொளியை பார்க்கின்ற பலரும் நம்பிக்கையையும் கைவிடாது காலத்திற்கு ஏற்றால் போல செயற்பட்டிருக்கின்றார்கள் என கூறி அந்த குடும்பத்தினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள்.